நான் கம்மியாக பேசுறது தான் பிரச்சனை. நாடி புலங்கள் புழுவார் கரமும் நயவுரைகள் தேடி கழிக்கும் கவிவாளர் நாவும் செழுங்கருணை ஓடி பெருகும் அறிவாளர் நெஞ்சம் உவந்து நடம் ஆடி கழிக்கும் மயிலே உன்பாதம் அடைக்கலமே. இப்படியெல்லாம் சொன்னால் வெளிநாட்டில் தமிழர்கள்லாம் கை தட்டுவாங்க. நீங்கள் மலையாளியா? ரைட்.
எல்லாரும் மயங்கிட்டாங்க. உங்களை பார்த்தோன்னே மயங்கிட்டாங்க.
இல்லை, இப்போ மலேசியா போகிறாரு அவர், அதனால.
இங்கிருந்து நேரடியா.
அன்பிற்கினிய பெருமக்களே, இந்த நானும் ஐயா சொன்ன மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் பேசி முடிச்சுக்கிறேன். கோவை கம்பன் கலைக்கூடம் ஏழாவது ஆண்டிலே இன்றைக்கு அடியெடுத்து வைக்கிறது. உண்மையிலேயே அவர்களுக்கு இது மிகப்பெரிய மகிழ்ச்சியை தருகிறதோ இல்லையோ, எனக்கு மிகப்பெரிய நெகிழ்ச்சியை தருகிறது. ஏன்னா இந்த ஒரு டிவியில் முன்னாடியெல்லாம் ஒரு விளம்பரம் வரும், பூஸ்டோ ஹார்லிக்ஸோ நினைக்கிறேன், நான் வளர்கிறேனே மம்மி அப்படின்னு ஒரு பையன் சொல்லுவான் சாப்பிட்ட உடனே. அந்த மாதிரி கோவை கம்பன் கலைக்கூடம் ஏழு ஆண்டுகள் எப்படி வளர்ந்ததோ அவர்களோடே சேர்ந்து நானும் வளர்ந்திருக்கிறேன். மருத்துவர் பெருந்தகை வணக்கத்துக்கும் பெருமரியாதைக்கும் உரிய மருத்துவர் சுப்பிரமணியம் ஐயா அவருடைய மாட்சிமையோடு இந்த கம்பன் கலைக்கூடம் தொடங்கப்பட்டு முதல் இரண்டு ஆண்டுகளிலே நான் இங்கே வந்து பேசிவிட்டு போகிற போது சேலத்துக்குள்ளே பேசி கொண்டிருந்த ஒரு பேச்சாளர். மூணாவது வருஷம் இங்கே வந்து பேசிட்டு போனப்ப சேலம் தாண்டி வெளி மாவட்டத்தில் பேசிகிட்டு இருந்தேன். நாலாவது முறை வந்தப்ப நிறைய பணம் கொடுத்து பேச கூப்பிட்டாங்க. அஞ்சாவது முறை தமிழ்நாட்டை தாண்டி வெளியே வெளிநாடுகள்லாம் போய் பேச வாய்ப்பு கிடைச்சிது. ஆறாவது முறை கடந்த ஒரு ஆண்டில் நிறைய இடங்களுக்கு போகிறேன், வே வெளிநாடுகளுக்கெல்லாம் போகிற வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இப்போ இன்றைக்கு கூட இந்த இரண்டாம் தேதி கணக்கில் வைத்து மலேசியாவிலே நிகழ்ச்சியை மாற்றி வச்சேன் நம்ம கம்பன் கலைக்கூடத்துக்காக. ஏன்னா இன்னைக்கு நிகழ்ச்சி அங்கே மலேசியாவில் இருந்தது. எனக்கு இந்த நிகழ்ச்சிக்கு வரணுன்றதுக்காக அங்கே உள்ள நிகழ்ச்சியை பதினேழாம் தேதிக்கு மாற்றி வச்சு இங்கே வந்து இப்போ கரூரில் இந்த நம்ம கோயம்புத்தூரில் இந்த நிகழ்ச்சி முடிச்சுட்டு இப்படியே நேராக திருச்சி போய் திருச்சியிலேருந்து விமானம் ஏறி மலேசியா போகிறேன். அந்த ஒரு பெரிய சிறப்பு. ஐயா அவர்கள் சொன்ன மாதிரி நல்ல காரியங்கள் செய்வதற்கு இன்றைக்கு மனிதர்களுக்கு நேரமும் இல்லை, மனதும் இல்லை. இந்த கம்பன் என்கின்ற ஒரு வார்த்தையோடு தன் வாழ்க்கையை இயைந்து நடத்தி கொண்டிருக்கிற ஐயா அவர்களை வாழ்த்த வேண்டும் என்று சொன்னால், ஒரு மனிதன் எப்போது முழுமை பெறுகிறான்? இந்த உலகத்திலே மிகப்பெரிய கொடுத்து வைத்த நபர் யார்? இந்த உலகத்தின் தலை சிறந்த இறைவன் அருள் பெற்றவன் யார் என்று பார்த்தால் பெரிய பணக்காரனா அப்படின்னா இல்லையா? நான் சொல்ல, கம்பன் சொல்றார். யாரா பெரிய பணக்காரன்? யார் மிகப்பெரிய கொடுத்து வச்சவர் யார்? யார் லக்கியஸ்ட் பர்சன் அப்படின்னா பெரிய மன்னரா? இல்ல.
காட்டுல போய் தபசு பண்ணி இறைவனுடைய அருள் பெறானே அவனா? அவனும் இல்லை. இந்திரலோகத்தை ஆண்டு கொண்டிருக்கிற இந்திரனா? அவனும் இல்லையா? வேற யாருடா? மன்னர் ஆனவர் அல்ல, மன்னர் இல்ல, மன்னர் ஆனவர் அல்ல. மேல்வானவர்க்கு அரசாம் பொன்னின் வார்கழல் புரந்தரன் போலியர் அல்ல, இந்திரன் இல்ல. பின்னும் மாதவன் தொடங்கி நோன்பு இழைத்தவர் அல்ல. ஒரு காட்டுல போய் தபஸ் பண்றாரே முனிவரா, அவரும் இல்லை. வேற யாருன்னா சொல்மரா மகப்பெற்றவர் அருந்துயர் துறந்தார்னு கம்பர் சொல்றார். எவன் ஒருத்தன் நான் என்ன சொன்னாலும் என் புள்ள கேட்பான்ற புள்ளைய பெற்றிருக்கிற அப்பா தான் உலகத்திலே கொடுத்து வச்சவன். அதை போல அவருடைய தாயாருக்கு ஒரு அற்புதமான பிள்ளையாக மருத்துவர் சுப்பிரமணியம் ஐயா அவர்கள் விளங்கியிருக்கிறார். அதனால் அவருக்கு ஒரு அற்புதமான பிள்ளை இறைவன் தந்திருக்கிறார். மருத்துவர் மோகனக்கண்ணனுக்கு ஒரு அற்புதமான பிள்ளையை கடவுள் மேலும் தந்திருக்கிறார். வழி வழியாக உங்கள் இந்த நல்ல குடும்பம் தலை தோங்கி வைணவத்திலே சொல்வதைப் போல அடியார்கள் வாழ, அரங்கநகர் வாழ, சடகோபன் தந்த நூல் வாழ, கடல் சூழ்ந்த மண்ணுலகம் வாழ, மணவாள மாமுனி இன்னும் ஒரு நூற்றாண்டு வாழ்க என்பதைப் போல கம்பன் கலைக்கூடம் பெறுகிற பெருமையைப் போலவே உங்கள் எண்ணங்களும் வளமும் மகிழ்ச்சியும் நிம்மதியும் பெருக வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி ரெண்டே ஒரு ரெண்டு நிமிஷம் செய்தி மட்டும் சொல்லிடுறேன். இனிய நண்பர் திரு முருகபாரதி அவர்கள் வந்திருக்கிறார். புதுக்கோட்டை பகுதிகளில் அவர் ஒரு சாதாரணமான ஒரு சின்ன நிலையிலிருந்து ஒரு பயிற்சி வகுப்பினை ஆரம்பித்து இன்றைக்கு உலகம் முழுக்க போகக்கூடிய ஒரு மிகப்பெரிய கவிஞர், நல்ல சிந்தனையாளர், எனது ஆருயிர் நண்பர். அவர் இன்னைக்கு போன வருஷம் நெல்லை ஜெயந்தா வந்தாங்க, அதுக்கு முன்னாடி வருஷம் ஐயா அறிவுமதி ஐயா வந்தாங்க. இந்த வருடம் நம்முடைய முருகபாரதி அவர்கள் வந்திருக்கிறார். இங்கே வந்துட்டு போனவங்கெல்லாம் பெரிய உயரத்துக்கு வருவார்கள் என்பதற்கு நான் ஒரு உதாரணம் என்பதைப் போல முருகபாரதிக்கு இந்த முறையிலிருந்து மீண்டும் ஒரு திரும்ப ஒரு பெரிய லிஃப்ட் வரும். இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். ரொம்ப நாளாக இணையத்திலேயே சந்தித்து கொண்டிருந்த இதில் பெரிய சிறப்பு என்னன்னு, நான் ஒரு முறை இணையத்தில் பேசிட்டு இருந்தப்ப திடீர்னு ஒரு இந்த ஜூம் மீட்டிங்கில் ஒருத்தரை ஃபோக்கஸ் பண்ணி காட்டினாங்க. அது எந்த கல்லூரி, ஏதோ ஒரு நிகழ்ச்சி எங்கன்னு தெரியல. அதில் பார்த்தா நம்ம கடற்படை, இந்தியாவுடைய கடற்படையினுடைய ஒரு பெரிய இயங்குதள அலுவலகம், ஒரு கப்பல் படையினுடைய தளபதி அளவில் ஒன்று பின்னாடி எல்லாம் அந்த மாஸ் செட்டப், ஒரே ஒயர்லெஸ், அப்படி நீங்கள் யோசிச்சு பாருங்களேன் எப்படி இருக்கும். அந்த மாதிரி ஒரு பெரிய அரசு நிறுவனத்தில் அமர்ந்திருந்த ஒருவர் உட்கார்ந்து பார்த்துட்டு இருந்தார். எனக்கு பேசியிருந்தவனுக்கு மெல்லமாக பேட்டரி கீழே போயிட்டே இருக்குது. இவர் யாருன்னு தெரியல, இவரை கொண்டு வந்து இங்கே உட்கார வச்சுட்டாங்க, இவர் வேற பார்த்துட்டே இருக்காருன்னு. அன்றைக்கு நான் பார்த்து வியந்த அந்த மாபெரும் மனிதர், கிட்டத்தட்ட நம்ம இந்திய துணைக்கண்டத்தினுடைய கடற்படையை நிர்மாணிக்கிற கட்டுத்தளமாக இருக்கிற அந்தமானிலிருந்து கப்பற்படையை இயக்குகின்ற மிகப்பெரிய ஒரு உயரிய பொறுப்பில் இருந்து அவருடைய தமிழ் பணியின் காரணமாக தன் வேலையை முடிந்து இன்னைக்கு ஓய்வு பெற்றதற்கு பிறகு இந்தியா முழுக்க வலம் வந்து தமிழை காத்து கொண்டிருக்கிற ஐயா அந்தமன் கிருஷ்ணமூர்த்தி அவர்களை இன்று சந்திக்கிறேன். ஒரு பெரிய வாய்ப்பு.
பேராசிரியர் முனைவர் மிகுந்த மரியாதைக்கும் வணக்கத்திற்கும் உரிய கல்லூரி முதல்வர் அன்பிற்கினிய ஐயா திரு முருகேசன் ஐயா அவர்களை சந்திக்கிற நல்ல வாய்ப்பு. அவர்கள் மூவரையும் வணங்கி வாழ்த்தி என்னுடைய இனிய நண்பர் திரு பாலச்சந்திரன் அவர்களுக்கு என்னுடைய வேண்டுகோளை ஏற்று இங்கே வழங்கப்பட்டிருக்கிற இந்த கவிநய பாவலர் என்கின்ற விருதுக்காக எங்கள் சேலம் வனம் மாமன்றத்தின் சார்பிலும் எங்களை எல்லாம் வானமும் சிறகுமாக வார்த்தெடுத்து தாங்கி கொண்டிருக்கிற எங்களுடைய அப்பா மருத்துவர் பன்னீர்செல்வம் அவர்களின் சார்பாகவும் மருத்துவர் ஐயா அவர்களுக்கு நன்றியை சொல்லி இந்த புத்தகம் எழுதியிருக்கிற பேராசிரியர் அனுராதா, பேராசிரியர் சுமதி, கவிஞர் சந்திரபிரியா மூவருக்கும், என்னன்னா மூணு பேருமே லேடிஸாக இருக்கிறீங்க. யாராவது ஒருத்தர் ஆணுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கலாம். போன முறை கொடுத்தீங்க, இந்த முறை அதையும் தள்ளி விட்டீங்க. உங்கள் மூணு பேர்த்துல யார் உங்கள் ஃபோனில் டிபியில் உங்கள் வீட்டுக்காரர் படம் வச்சுக்கிறீங்க? அதனால வீட்டில் வச்சுக்கிறதே பிரச்சனை, எதுக்கு வீட்டுக்காரர் படம் வேற வைப்பாங்க? அதனால் அடுத்த முறை ஆண்களுக்கு கொஞ்சம் வாய்ப்பு கொடுக்குமாறு கேட்டுக்கொண்டு கோவை கம்பன் கலைக்கூடம் மிகப்பெரிய உயரங்களை தொடுவதற்கு மருத்துவர் ஐயா அவர்களுக்கும் மருத்துவர் லட்சுமி சுப்பிரமணியம் அம்மா அம்மையார் அவர்களுக்கும் இறைவன் எல்லா வளங்களையும் நிம்மதியும் மகிழ்ச்சியும் நெகிழ்ச்சியும் தர வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விருப்பம் இல்லாமல் விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.